வணக்கம். கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினேழு சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த நான்கு மாவட்டத்தில் தற்பொழுது கிருஷ்ணகிரி, தர்மபுரியில ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கர்நாடக எல்லையோரத்தில் மழை தொடங்கி இருக்கு, வேப்பனப்பள்ளியை ஒட்டி. அடுத்தபடியாக அது பூத்தங்கரையிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. தர்மபுரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. அதாவது மல்லபுரம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. இப்படி நாமக்கல், சேலத்திலையும் ஒரு சில இடங்கள்ல தொடங்கி இருக்கு தூறலாக ஆங்காங்கே. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை மேலும் பரப்பில் அதிகரிக்கும். அதாவது சரியாக ஒரு ஐந்து மணிக்கு மேல் கர்நாடக எல்லையோரம் தொடங்கும் மழை ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் பரவலான நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பிறகு தருமபுரி மாவட்டத்தில் பரவலாகும். மாலை ஆறு மணி ஏழு மணிக்குள் சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் பரவலாகி நாமக்கல் மாவட்டத்திலிருந்து திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திற்குள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மழை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் முழுவதுமே இன்றைக்கு இரவு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவு நள்ளிரவு அதிகாலை வரை விடிய விடிய ஒதுக்கி ஒதுக்கி கனமழையாக ஆங்காங்கேயும் லேசான மிதமான மழையாக பரவலாகவும் தொடர் தூறலாக பல இடங்களிலையும் கொடுத்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இதேபோல் நாளை காலை விலகும் மழை நாளை மாலையும் மீண்டும் கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கு நாளை மாலை இரவிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி திங்கட்கிழமை பத்தொன்பதாம் தேதி கனமிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கு. தமிழ்நாட்டின் கரையை பத்தொன்பதாம் தேதி நெருங்கும் பொழுது தற்பொழுது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் வழியாக நுழையக்கூடிய வடமேற்கு வெப்ப நீராவி கூடுதல் கற்றையாக கூடுதல் அளவிலே அது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் வழியாக கர்நாடக எல்லையோரம் ஈரோடு மாவட்டங்கள் வழியாகவும் கூடுதலாக நுழையும். ஆகவே வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி மேலும் கூடுதல் பரப்பில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது.
இருபதாம் தேதியும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. ஆக இருபத்தி ஓராம் தேதியும் மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஓராம் தேதி வரை இந்த சுற்று, இந்த காற்று சுழற்சி, வங்கக்கடல் சுழற்சி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த பிறகு மேற்கு காற்று வலுப்பெற்று கர்நாடகாவிலிருந்து மேற்கு காற்று சாரல் மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தெல்லாம் மேற்கு காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் வலுவாக வரும். அது சாரல் மழைப்பொழிவை கொண்டு வரும். இருபதாம் தேதி வரை கனமழை, மாலை வந்துவிட்டால் மழை, இரவு நள்ளிரவு அதிகாலையில் தொடர் மழை, காலை வரை தொடரும் மழை. இப்படி பதினேழு இரவு, பதினெட்டாம் தேதி இரவு, பத்தொன்பதாம் தேதி இரவு, இருபதாம் தேதி இரவு என்று நான்கு நாட்களும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியப்பூட்டும் மழை, கோடை குளிர்விக்கும் மழை என்று கோடையில் ஒரு மழைக்காலம் என்று பல்வேறு தலைப்பிட்டிருந்தோம். அது நிஜமாக போகிறது. பொறுத்திருந்து வாருங்கள் வரக்கூடிய நான்கு நாட்கள் இரவு நேரத்தை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீரை சேகரித்திடுங்கள். திட்டமிட்ட பணி, திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.